வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத முதல்ல தாவைக்காவை தாக்கி பேசியிருக்கிறார் அப்படின்ற நியூஸ் தான். எது எடப்பாடி பழனிசாமி அவர்களா? நான் காண்பது கனவா இல்லை நினைவா? நேத்து வரைக்கும் பாருங்க கொடி பறக்குது, முடிவாயிருச்சு, புள்ளியார் சொல்லி போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகலேருந்து பல பேர் வந்து விஜய் அவர்களை கெஞ்சி பார்த்தாங்க, கதறி பார்த்தாங்க, முட்டி பார்த்தாங்க, மோதி பார்த்தாங்க. நீங்கள் எங்கள் கூட ஆட்சி கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சி அமைக்கலாம், நீங்கள் எங்கள் கூட வந்தால் மட்டும்தான் நம்ம ஆட்சி அமைக்க முடியும், ஜெயிக்க முடியும். விஜய் அவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சா அது அவருக்கு நல்லது அப்படின்னு எப்படி எப்படியும் உருட்டி பார்த்தாங்க. ஆனால் பத்து பைசாவுக்கு மதிக்கல, கூட்டணி வைக்கல. சரி, இப்போ ஃபைனலாக என்ன ஆயிடுச்சுன்னா, இதுதான் நம்ம கூட்டணி. சிலர் இந்த விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணோன்னே ஏதோ நமக்கு அமைஞ்ச வாழ்க்கை இதுதான், இதை ஓட்டுவோம் அப்படின்னு ஓட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். என்டிஏ தான் கூட்டணி, பாஜக தான் நம்ம தலையெழுத்து, வேற வழி இல்லை, இனிமே நம்ம எப்படி முட்டு கொடுக்கணுமோ அப்படி முட்டு கொடுத்தாகும் அப்படின்னு. ஸோ அந்த பக்கம் இருந்து அதிமுக வந்து விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ண ஆரம்பித்த உடனே இந்த பக்கம் இருந்து அதிமுக தரப்புல இருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் எடப்பாடி அவர்களே, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தலைவர் எடப்பாடி அவர்களே வந்து இறங்கி விஜய் அவர்களை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து அவர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு போகும் இடமெல்லாம் ஆதரவா இருக்கு அப்படி இப்படின்னு ப்ரெஸ் மீட்ல கேட்டோடனே, என்ன இருக்கு என்ன இருக்கு விஜய் அவர்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம், சும்மா நீங்களா போட்டு போட்டு ஏத்துறீங்க, அது என்னதுப்பா, அது என்ன ஏத்துவாங்க, டிஆர்பி என்ன டிஆர்பி, ஆ அந்த டிஆர்பி வந்து நீங்களா ஏத்துறீங்க, அவர் ஒரு சிறந்த நடிகர், அதுல எனக்கு எந்த கேள்விக்குறியும் இல்லை, அதை ஒத்துக்கிறேன், ஆனா ஒரு சிறந்த தலைவர் இல்லை, அவருக்கு ஒரு அனுபவம் இல்லை, அவர் என்ன செஞ்சாரு, நாற்பத்தி ஒரு பேர், அதாவது ஒரு சாதாரண பிரச்சனை, உடனே மைண்ட் வைஸ் எது நாற்பத்தி ஒரு பேர் சேர்த்தது சாதாரண பிரச்சனையான அப்படி ஒரு சர்ச்சையை கிளப்பிடுவாங்கன்ட்டு உடனே அவர் இல்லை இல்லை சாதாரண பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை தான், நாற்பத்தி ஒரு பேர் கரூர்ல உயிரிழந்ததுக்கு யார் காரணம், விஜய் அவர்கள் தான் காரணம், அவரை நம்பி அவர் பேசுறத பார்க்க தானே இந்த கூட்டம் வந்துச்சு, அப்படி இருக்கும்போது நாற்பத்தி ஒரு பேர் செத்தவங்களை போய் பார்க்கணும் இல்லையா, இவரு அந்த இடத்துல நின்று இல்லையா, நிக்கலையே ஓடிட்டாரே அப்படின்னு அன்னைக்கு வந்து ஒரு பேச்சு, இன்னைக்கு வந்து ஒரு பேச்சு. அன்னைக்கு இல்லை இல்லை இது ஆக்சிடென்ட்டு, விபத்து, திமுகவின் சதி அப்படின்னு பேசின அதே வாய் தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை இல்லை விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்பாட்ல நின்று இருக்கணும், ஆறுதல் கூட சொல்லலை. அது உண்மைதான், மகாபலிபுரத்துக்கு வர வச்சு ஆறுதல் சொன்னார், இவர் போய் அங்கே சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்களாம் வந்து எப்படி இருந்தோம் தெரியுமா, அம்மா இருந்துச்சு, என்ன சொல்றாரு, அம்மா இருந்துச்சு, அதுக்கப்புறம் சுதாரிச்சுட்டு அம்மாவோட ஆட்சியில சுனாமி வந்தது, நாங்கள் என்ன பண்ணோம், சுனாமியிலே ஸ்விம்மிங் போட்டோம், புயல் வந்தது, கஜா புயல் வந்தது, நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்பாட்லேயே போய் உக்காந்தோம். இந்த ரிப்போர்ட்டர்லாம் அந்த கொடை பறக்க பறக்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எங்களோட எம் எம்எல்ஏக்கள்லாம் போய் ஆன் the ஸ்பாட்டில் உட்காந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு மாதம் வரைக்கும் ஸ்பாட்டில் உட்காந்து நாங்கள் வந்து புயல் வந்து போன தடமே இல்லாம கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை எடப்பாடி அவர்கள் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியை திறந்து விட்டு சென்னை மட்டும் வெள்ளத்துல மூழ்கி, அம்மா வந்து அங்க ரெஸ்ட் எடுக்கும்போது இங்க சென்னை வந்து வெள்ளத்துல மாட்டிக்கிச்சு. அதை மட்டும் அவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஞாபகப்படுத்த வேண்டிய நம்மளோட கடமை, ஞாபகப்படுத்திட்டோம். ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து ஆட்சி செஞ்சோம். சுனாமியிலே ஸ்விம்மிங் போட்டோம், புயலுக்கே டஃப் கொடுத்தோம். இப்படி நாங்கள் ஸ்பாட்ல இறங்கி வேலை செய்யற ஆளு. பிரச்சனைனா நாங்கள் தான் நிற்போம். ஏன் கரூர் சம்பவத்தை கூட நாங்கள் தான் போய் நேரில் நின்றோம். ஓடி போனவன் அங்கே நிற்க வேண்டியவர் ஏன் அங்கேருந்து ஓடி போனாரு? எங்கேயோ இருந்து நாங்கள் கரூருக்கு ஓடி வந்தோம், இவர் மட்டும் கரூர்லேருந்து சென்னைக்கு ஓடி வந்தார் ஏன்? ஸோ விஜய் அவர்களுக்கு அனுபவம் இல்லை, தலைமை பண்பு இல்லை அப்படின்னு விஜயை தாக்கி பேசியிருக்காரு. அதனால அவங்க கேட்குறாங்க, அப்போ தாங்குவாரா தாங்க மாட்டாருங்க? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். தாங்குவாரா தாங்க மாட்டாரான்றத பற்றி நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பதில். அவருக்கு வந்து ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு நடிகர், அவர் பேசுறத பார்க்கறதுக்காக இங்கே கூட்டம் வருது. மற்றபடி அவர் வந்து ஒன்றும் கிடையாது, அவர் ஒன்றும் செய்யலை, எதுவுமே செய்யலை கட்சி ஆரம்பிச்சு அப்படின்னு. ஸோ அவர் என்ன முடிவு கட்டாருன்னா, கூட்டணியே இல்லைன்னு ஆகிப்போச்சு, இனிமேல் நம்ம ஏன் அவருக்கு முட்டு கொடுக்குறோம், வச்சு செய்வோம். அந்த பக்கம் இருந்து தாக்குதல் வரும்போது நம்ம தாக்குதல் பண்ணாமல் இருந்தால் எப்படி? ஸோ இதை வந்து தான் சொல்லுவாங்க பல்டி இல்லை அந்தர் பல்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்தர் பல்ட்டியாக இருக்குது. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல அந்தர் பல்ட்டிகளை பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா, அதாவது அந்த கட்சியில் பல்டி அடிக்கிறதுக்குனே பேர் போன ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம இங்கே நம்ம கட்சியில் இருக்க சில தம்பிகள் வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க, நம்மளோட எதிரி திமுக தான். ஸோ இனிமேல் நீங்கள் திமுகவை டார்கெட் பண்ணி அடிங்க, அதிமுகவை அடிக்காதீங்க. ஏன்னா ஏன் என்னன்னா, இல்லை நம்ம முதலாளி கூட அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, யாரு பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க, அதனால அவங்க அடிக்காதீங்க. பாஜகவையும் எதிர்க்க மாட்டீங்க, பாஜக கூட கூட்டணியில இருக்க அதிமுகவையும் நீங்க எதிர்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பயம். பின்ன சுத்தி எல்லாருமே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவரு சொன்னாங்கல்ல, நாங்க இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இதுவானா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதிமுக தரப்புல இருந்து பேச ஆரம்பிக்கல. இப்பதான் செல்லூர் ராஜில இருந்து ஒருத்தர் ஒருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் இல்ல மகளிர் அணின்னு ஒண்ணு இருக்கு அதிமுகல, அவங்க எல்லாம் பேசினாங்கன்னா நீங்க காதை கொடுத்தே கேட்க முடியாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஸோ இன்னும் அவங்களாம் இறங்கி அடிக்கும்போது எப்படி தவெக தாக்கு பிடிக்க போகுது அப்படின்றது தெரியல. ஸோ அதனால ஆதவ் அர்ஜுனா முன்னேற்பாடாக சொல்லிட்டார், என்னன்னு அதிமுகவை தாக்காதீங்க, நம்ம டார்கெட் வந்து திமுக தான், திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி அடிங்க. ஸோ அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ண வராங்கன்னா, நீங்க டைவர்ட் ஆயிட்டீங்கன்னா, அதிமுக அப்படின்னு டைவர்ட் ஆயிட்டீங்கன்னா ஃபைட்டு எப்படி போயிடும்னா அதிமுக வெர்சஸ் தாவேக்கான்னு ஆயிடும். அப்புறம் நம்ம வந்து எதிர்கட்சிக்காக போட்டி போட்டிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ திமுக வந்து ஆளுங்கட்சியாக போயிடும், அதாவது வெற்றி அடைஞ்சிரும். ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருப்பாங்க, நம்ம ரெண்டாவது பிளேஸுக்கு அடிச்சுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, டிஎம்கே மொட்டை அடிங்க, அப்போதான் டிஎம்கே வெர்சஸ் டிவிகே அப்படின்னு இருக்கும்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க. எங்கேயாவது இப்படி ஒரு தலைவர் பார்த்துருக்கீங்களா? பொதுவாக என்ன சொல்லுவாங்க, தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, தேர்தல் பணியை பாருங்க, கட்சிக்கு எப்படி இது பண்றப்ப. உதாரணத்துக்கு இப்போ தமிழக முதல் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அவருடைய தொண்டர்களுக்கு, தேர்தல் நெருங்குது, உங்களோட பரப்புரையை ஆரம்பிங்க, நம்ம என்னன்னா நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்றத எடுத்து சொல்லுங்க, அந்த மாதிரி தான் பேசுவாங்க தேர்தல் நேரத்துல. ஆனா இங்க பாருங்க என்ன சொல்லிட்டு இருக்காரு இவர் வந்து, அடிங்க ஆனா அதிமுக அடிக்காதீங்க, திமுகவை அடிங்க அப்படின்னு இவரே சொல்லி கொடுக்குறாரு. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து மத்தவங்க யாருமே தன்னை விமர்சனம் பண்ணக்கூடாது, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் விஜய் மற்றும் தவெக அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல ஆஹ் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து ஆதவ் அர்ஜுனா தேவையில்லாம விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது தேரை இழுத்து தெருவில் விடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேரை இழுத்து தெருவில் விட்டு தேவையில்லாம விமர்சனத்தை வாங்கி அதையும் தாக்கு பிடிக்க முடியாம ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அது என்ன பல்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி இவங்க வந்து ஒரு செயல் வீரர் கூட்டம் அப்படின்னு தவெக வந்து நடத்துச்சு. இந்த செயல் வீரர் கூட்டத்துல நம்மளும் ஏதாவது மாசா பேசணும், சும்மா பேசாம ஏதாவது ஒரு மாசான தலைவரை பத்தி பேசினா நம்மளுக்கு ஒரு பேர் ஏற்படும். அதான் எடப்பாடி அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, டிஆர்பி ஏத்துறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு டிஆர்பியை ஏத்தணுன்றதுக்காக வாய்க்கு வந்ததே பேசுவோமே அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்களை பார்த்து இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்க திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக ஒரு அடியாள் மாதிரி யூஸ் பண்ணிக்குது, உங்க கட்சியில யாருமே இல்லை, தலைவர்கள் தான் அங்க இருக்காங்க, தொண்டர்கள்லாம் இங்க வந்துட்டாங்க, இன்னும் சொல்ல போனா விசிகால வெறும் இருபது பேர் தான் இருக்கிறாங்க, அதனால கட்சி வந்து மோசமான நிலைமையில போகுது அப்படின்னு இவர் பேசிட்டார், வார்த்தையை விட்டுட்டார். இப்ப விசிகா தரப்புல இருந்து அடி அடின்னு அடிச்ச உடனே அண்ணனால தாங்க பிடிக்க முடியல, உருவ பொம்மையெல்லாம் கொளுத்திருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாவோட உது உருவ பொம்மையெல்லாம் கொளுத்தின உடனே சரி இது வேலைக்காகாது, திமுக மாதிரி இவங்க டீசெண்டா நம்மளை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, இறங்கி அடிக்கிறாங்கன்னு அப்படியே பிளேட்டை மாத்திட்டார். என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல நான் வேற கருத்து சொல்ல வந்தேன், என்னோட கருத்தை திரிச்சுட்டாங்க, திரிச்சு வேற மாதிரி பேசிட்டாங்க, வீடியோ ஆதாரம் இருக்கும் போதே இவ்வளோ அப்பட்டமா பொய் சொல்றீங்களே, இன்னும் எந்த ஆதாரமே இல்லாம இருந்தா எப்படியெல்லாம் பொய் சொல்வீங்க. அவரு ரொம்ப கிளியர் அண்ட் கட்டா அவர் பேசின வீடியோ இன்னைக்கும் சமூக வலைதளத்துல இருக்கு. இருபது பேர் தான் இருக்காங்க விசிகால, வேற யாருமே இல்ல, நீங்க தான் நினைச்சிட்டு இருக்கீங்க தலைவர் தான் அங்க இருக்காங்க, எல்லாருமே எங்க கட்சிக்கு வந்துட்டாங்க, உங்க அதாவது விசிகாவோட தொண்டர்கள் எல்லாமே தவெக வந்துட்டாங்க, அங்க வெறும் இருபது பேரும் திருமாவளவன் அவர்கள் மட்டும் தான் இருக்கிறாங்க அப்படின்ற பேசின வீடியோ இன்னும் சோசியல் மீடியால இருக்கு. ஆனா இவர் எப்படி அப்படியே மாத்தி சொல்றாரு, ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி அப்படி சொன்னாரு, அப்படியே ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மாத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தர் பல்டி ஆகாச பல்டி, வடிவேலாவது அது போன மாசம் இது இந்த மாசம் அப்படின்னு மாச கணக்குல காமிப்பார். என்னடா அப்போ ஒன்று பேசினே போவோம்னா அது போன மாசம் இது இந்த மாசம். ஆதவ் அர்ஜுனா இன்னும் அப்டேட், அது போன வாரம் இது இந்த வாரம் அப்படின்னு போன வாரம் ஒரு பேச்சு இந்த வாரம் ஒரு பேச்சுன்னு பேசுவார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல என்னோட கருத்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னுடைய ஆசான், நான் அவருடைய ஸ்டூடெண்ட், நான் அவருடைய மாணவர், அவரை எப்படி நான் இந்த மாதிரிலாம் பேசுவேன், எனக்கு அட்ரஸ் கொடுத்ததே விசிகா தான், அதுக்கு முன்னாடி திமுகன்ற ஒரு கட்சியில குப்பை கொட்டிட்டு இருந்தீங்களா, அதை மறந்துட்டீங்களா, அட்ரஸ் இல்லாம பிளா பிளாட்ஃபார்ம்ல சுத்திட்டு இருந்தீங்க, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மா, திமுக இருந்து தானே நீங்க இங்க வந்தீங்க. திமுக இருந்து விரட்டின ஆதவ் அர்ஜுனாவில விசிகாவில சேர்த்து சேர்த்தது மட்டும் இல்லாம கூடவே துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியும் கொடுத்து இவ் அங்க என்னவோ பண்ணியிருக்காரு இந்த தம்பி, அவங்களை ஏன் இதை துரத்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சிருக்கணும். அது ஒண்ணுதான் அவர் பண்ண தப்பு. உள்ள சேர்த்ததுக்கு பதவி கொடுத்ததுக்கு என்ன பண்ண, விசிகாவே ரெண்டா உடைக்கிறக்க வேலையை பார்த்து. ஸோ அதை அவர் கண்டுபிடிச்சி, தம்பி இல்லப்பா ராஜா, அது வேலைக்காவது, நீ கிளம்பு, நீ எங்க போறியோ போ, நான் கட்சி இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு காப்பாத்தி இங்க கொண்டு வந்திருக்கேன், நீ அதை ஒன்றும் இல்லாம நாசக்காடாக்காத, கிளம்பு ராஜான்னு விசிகால வந்து இவர் துரத்திட்டாங்க. ஸோ அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அட்ரஸ் கொடுத்தது, அதுக்கு முன்னாடி அட்ரஸ் இல்லாம தெரு தெருவா சுத்திட்டு இருந்த கொரியர் மாதிரி, நான் வந்து அட்ரஸ் இல்லாத கொரியர் எப்படி இதுக்கும் அதுக்கும் சுத்திட்டு இருக்குமோ அது மாதிரி சுத்திட்டு இருந்தேன். எனக்கு அட்ரஸ் கொடுத்ததே திருமாவளவன் அவர்கள் தான். அப்படிப்பட்ட திருமாவளவன் அவர்களே நான் இப்படி இப்படி பேசுவேனா? பேசியிருக்கீங்களே, நீங்க பேசின வீடியோ தான் இருக்கு, எதுக்கு இந்த வேலை? அவரு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பேசாரா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது. அவர் தொடர்ந்து வளரிட்டே இருப்பார். இதே மாதிரி ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அவர் ஒரு முன்னாள் அமைச்சர் அப்படின்னு கூட பார்க்காம அவர் வந்து ரவுடி அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது வந்து முதலமைச்சர் அவர்களை பார்த்து கைது அப்படின்னு உடனே ஓடி ஒளிஞ்சவர் தான் அவர். கைதுன்னு உடனே ஓடி ஒளிஞ்சவர் இல்லை, மிஸ்ஸால கைதானவர். கைது பண்ண போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே எங்கேயோ இருந்தவர் தானா முன் வந்து இந்தாங்க ஐயா கைது பண்ணிக்கோங்க, இதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னாரு. இப்படி திமுகவோட வரலாறே தெரியாம பேசினவர் தான் ஆதவ் அர்ஜுனான்னு அப்ப எல்லாருமே திமுக சார்பா கழுவி கழுவி ஊத்துனாங்க. அப்ப அது மட்டும் இல்லாம ஜென்சியை வேற உசுப்பேத்துற அப்படின்னு, நீங்க பாருங்க புரட்சி வெடிக்கும் அப்படின்னாரு. போட்ட அடுத்த செகண்ட் டெலீட் பண்ணிட்டு அதுக்கான பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாம கோர்ட்டுக்கு போய் இல்லைங்க நான் பண்ண தப்பு தான், நான் வந்து ஆனா போட்டு உடனே டெலீட் பண்ணிட்டேன், அதுக்கு எதுக்கு என் மேல நடவடிக்கை அப்படின்னு கோர்ட்ல போய் கெஞ்சினவர் தான். எப்பவுமே சரி, ஒரு விஷயம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், யோசிச்சுட்டு பேசணும். ஒரு ஒரு வாட்டி இந்த மாதிரி பேசிட்டு அப்புறமா இல்ல நான் சொன்ன கருத்து தப்பா இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, தப்பா திரிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னு பேசுறது தான். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்ற கருத்தை வந்து த தப்பா போயிடுச்சு, நான் சரியா சொல்லலை. அதாவது நான் என்ன சொன்னேன், இருபது பேர் இருக்காங்க விசிகால் நான் சொல்லலை, ஒரு இருபது பேர் விசிகால இருக்காங்க, அவங்க தொடர்ந்து விஜய் அவர்களை பத்தி தப்பான கருத்துக்களை வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு சொல்றாங்க, அதனால அவர் வந்து விஜயை விமர்சனம் பண்றாரு. எப்படி யாராவது சொல்றதை கேட்டுட்டு விமர்சனம் பண்றவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு தெரியாத களத்துல விஜய் என்ன பண்றாரு, சிறுபான்மையினோட ஓட்டை வாங்குறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்றீங்களே, சிறுபான்மையோட தலைவர் அந்த இதுல இருந்து வந்திருக்காரு விஜய் அவர்கள் சொல்றீங்களே. இந்தியா பூரா கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் அப்ப கிறிஸ்துமஸை கொண்டாடக்கூடாது, ஸ்கூல்ல இது பண்ணக்கூடாது, விநாயகர் சதுர்த்தி விநாயகருடைய பாட்டு பாடணும் கிறிஸ்துமஸ் கேரோல்ல அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் உடைய ஒன் ஆஃப் the அமைப்பு போய் அங்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணுச்சு. தலைவர் வாயை திறந்தாரா விஜய் அவர்கள்னா வாயே திறக்கல. திருப்பரங்குன்ற பிரச்சனையில ஒண்ணு அந்த பக்கம் நின்று இருக்கணும், ஆமா நான் வந்து இதை ஆதரிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஜட்ஜு சொன்ன தீர்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லணும். இல்லை இல்லை தப்பு, அது வந்து மத கலவரத்தை உண்டு பண்ணணும்னு இந்த பக்கம் சொல்லணும். ஆனால் எதுக்குமே அதுக்கும் வந்து வாயே திறக்கல. நூறு நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி அவர்களுடைய பேரை வந்து நீக்கிட்டு நாற்பது பர்சன்ட் நிதியை வந்து மாநில அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் விஜய் அவர்கள் வாயை திறந்தாருன்னா வாயே திறக்கல. இதெல்லாம் விடுங்க, இவரோட படம் ஜனநாயகன் படம் ப்ரொடியூசர் ஐநூறு கோடி போட்டுட்டு கோர்ட்டுக்கும் சென்சார் போர்டுக்கும் இதுக்கும் அது ஓடிடிக்கும் பதில் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு கிடக்குறாரு. இவர் ஏதாவது வாயை திறந்தாரு, அவர் தவிர எல்லாருமே வாயை திறந்தாங்க. ஏன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட வாயை திறந்துட்டாங்க. சென்சார் போர்டு பண்றது தப்பு, சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் உங்க கைக்குள்ள போட்டிருக்கீங்க, எலெக்ஷன் கமிஷன் உங்க கைக்குள்ள போட்டுட்டு இருக்கீங்க, இப்ப கடைசியில சென்சார் போர்டையும் உங்க கைக்குள்ள போட்டுட்டு இந்த மாதிரி நீங்க பண்றீங்க, இது தப்பு அப்படின்னார். ராகுல் காந்தி அவர்கள் கூட ட்விட்டு போட்டார், இந்த மாதிரி ஜனநாயக ரிலீஸை வந்து சென்சார் போர்டு இந்த மாதிரி பண்ணுது பார்த்தீங்களா, இது தமிழக மக்களுடைய குரலை நசுக்கிற மாதிரி, தமிழக மக்களுடைய குரலை நசுக்குனீங்கன்னா நீங்க பாஜக அங்க ஜெயிக்க முடியாது அப்படின்னு அவரு கூட போட்டார். சரி, இந்த கதையில நடிச்ச அந்த படத்தோட ஹீரோ என்னப்பா வாயை திறந்தாருன்னா வாயே திறக்கல, அவர் எதுக்குமே வாயை திறக்க மாட்டாரு. இதை தான் வந்து ஆஹ் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க இல்லையா? இந்த மாதிரிலாம் நடக்கும்போது ஒரு ஒரு மாநிலத்துக்கு முதல்வராக வரணும்னு ஆசைப்படுறீங்க, அதுவும் கட்சி ஆரம்பிச்ச உடனே எந்த அரசியல் அனுபவமே இல்லாம உடனே நான் அதாவது ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ தான், மற்ற சைடு கேரக்டர்லாம் நான் பண்ண மாட்டேன். ஒரு கட்சியில சேரணும், அனுபவம் வரணும், எம்எல்ஏ ஆகும், ஒரு எம்பி ஆகும், அதுக்கப்புறமா ஒரு தனியாக ஒரு கட்சி தொடங்குவோம், அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்குள்ளே இருக்க நுணுக்கங்கள்னா யார் யார் எப்படி அடிப்பாங்க, அதை எப்படி சமாளிக்கணும், இப்படி பல விஷயங்கள் இருக்கு அரசியல். இது எதுவுமே நான் கற்றுக்க மாட்டேன், சும்மா நான் வருவேன், பேசுவேன், அப்புறம் நான் போயிடுவேன். அதிகபட்சமாக ஒரு ஆறு ஏழு தடவை இது வரைக்கும் கட்சியை ஆரம்பிச்சு அவர் பொதுவெளியில வந்திருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட இவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். இவர் எதுக்கும் வாயை திறக்க மாட்டாரு, மக்களை சந்திக்க மாட்டாரு, பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆனா அவர் தேர்ந்தெடுத்து அவரை முதல்வராக்கணும். ஸோ இதை தான் வந்து விமர்சனம் பண்றாங்க எதிர்கட்சிகளும் சரி, இப்போ எடப்பாடி அவர்களும் சரி, எதுக்குமே வெளியே வர மாட்டாரு, இவர் எப்படிப்பா முதல்வர் அப்படின்றீங்கன்னு. இந்த விமர்சனத்தை வந்து இல்லைங்க, நான் நாளைக்கே வந்து விஜய் அவர்கள் வந்து இல்லைங்க என்னால் ப்ரெஸ்ஸை மீட் பண்ண முடியும், நான் பேசுறேன், அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல முடியும்னு செஞ்சு காட்டுப்பாரு சொல்லுங்க, பண்ண மாட்டார். அப்படி இருக்கும்போது இப்படியான விமர்சனங்கள் வரதா செய்யும். ஆனா இவர் என்ன சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, அந்த மாதிரி அவங்க பண்ற விமர்சனம்லாம் அந்த கட்சியில இருக்க ஒரு இருபது பேர் சொல்லி தான் இந்த மாதிரி திருமாவளவன் அவர்கள் பண்றாங்க. அப்ப அவருக்கு சொந்த புத்தி இல்லையா, சுய புத்தி இல்லையா? அவரு நீங்க பண்றதை பார்த்தா அவரு விமர்சனம் பண்ணக்கூடாதா? அவர் வந்து யாரோ சொல்லி கொடுக்கற கேட்டு தான் பண்றாங்களா? ஸோ இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் பாருங்களேன், இப்படிதான் பேசுறாங்க. இல்லைங்க நான் தெரியாம அப்படி சொல்லிட்டேன், ஏதோ ஒரு வேகத்துல அப்படி சொல்லிட்டேன் அப்படின்ற மன்னிப்பே கிடையாது. மன்னிப்பே கேட்குற இது வந்து அவங்க அகராதியிலே கிடையாது. ஒன்றும் இல்லை, கரூர் சம்பவத்திலேயே இப்படி நடந்து போச்சு, எங்களுக்கு அரசியல் அனுபவம் பத்தலை, இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணதில்லை, எங்களுக்கு தெரியாமல் ஒரு தவறு நடந்து போச்சு, இந்த தவறை திருப்பி நடந்துக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் தவெக தரப்புல இருந்து வந்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை கிடையாது. ஆனால் அது இல்லாமல் இல்லை நானும் வம்படிக்குனா பண்ணுறேன்னு சொல்லி இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் போய் அங்கே சிபிஐ விசாரணை வாங்கி இங்கேருந்து விஜய் அவர்கள் கிளம்பி திருப்பி சிபிஐ விசாரணைக்கு ரெண்டு தடவை நடையா நடந்து, இதெல்லாம் தேவையா? ஒரு அரசியல் வந்துட்டா சில தவறுகள் பண்ணதான் செய்வாங்க, சில தவறுகள் நடக்க தான் செய்வாங்க. ஆனா அந்த தவறை பொறுப்பேற்றுக்கிற அந்த தலைமை பண்புன்றது வேணும். ஆமா தவறு நடந்து போச்சு, இனிமே நாங்க நடக்காம பாத்துக்கிறோம் அப்படின்ற அந்த பண்பு ஏன் அந்த கட்சியில இருக்க யாருக்குமே இல்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இன்னும் என்னென்ன மாதிரியான அடிகள் இனி தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு எந்தெந்த கட்சிகள் கொடுக்க போகுது அப்படின்றது.